உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது 15ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல, இந்த கார்த்திகை மாதத்துல 7ஆம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் 6ஆம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பயிற்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில நபர்கள், நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம். துலாம் ராசி என்பர்களுக்கு கார்த்திகை மாதம் அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகளையும் அதிகப்படியான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள். அடுத்து அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்க இந்த மாதம் 26ஆம் தேதி உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால நிறைய பொருளாதார வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே ராசி அதிபதி அந்த சுக்கிரன் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியும் கூட. அதனால அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு வார காலகட்டத்திற்கு அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கும் போது உங்களுக்கு சில தேவையில்லாத நபர்கள் தொடர்புகள் மூலமாக வீட்டுல கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கும். நீங்க சாதாரணமா தான் பேசியிருப்பீங்க, ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகளோ உங்களை புரிந்து கொள்ளாத நபர்களோ உங்களை தவறாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த சுக்கிரன் அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசிக்கு மீது பயணிக்கும் போது இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனாலும் அவர்கள் அந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க போல்டாக முடிவெடுத்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய 2ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் இந்த மாதம் பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால இந்த மாதத்துல வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகப்படியான வளர்ச்சிகள், உங்களுக்கு பொருளாதார ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு அப்படின்றது சில பார்ட்னர்ஸ் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய நண்பர்களே பார்ட்னர்ஸாக மாறி உங்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய தொழில்ல அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. இந்த சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மற்றும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். மிகப்பெரிய கடனில் இருந்தெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் எளிமையாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல யார்கிட்டயாவது கடன் கொடுத்து ஏமாந்திருப்பாங்க. அந்த கடன் கூட திரும்ப வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த சூரியன் மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கிறார். அதே மாதிரி 12ஆம் வீட்டு அதிபதியும் சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் குடும்பம் ரீதியான பிரிவுகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த ஒரு 6 மாதமாக பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை விஷயத்துல மிகப்பெரிய ஒரு நன்மைகளை அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த துலாம் ராசி என்பர்களுக்கு 6ஆம் இடத்துல அந்த சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வேலை ரீதியான நெருக்கடிகள் இருந்தும் வெளியில வந்தோம். அடுத்து வேலை பளுகள் உங்களுக்கு அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம், 3 மாதம் ஆச்சு வேலை எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அரசாங்க உத்தியோகம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கு. எப்பவோ போட்ட தேர்வு எழுதுனதுல நீங்க பாஸ் ஆகி இருந்திருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த இது கிடைச்சிருக்காது, எங்க உங்களுக்கு போட போறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்காது. இப்போ அதற்குண்டான அந்த நிரந்தர ஒரு அமைப்புகள், இது வரைக்கும் டெம்பரவரியாக பார்த்துட்டு இருந்த வேலைகள் கூட இன்னுமே நிரந்தரமாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல டெம்பரவரியாக இருந்தவர்கள் எல்லாருமே பெர்மனண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. ரெகுலரான இன்கம் அப்படின்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 9 மாதங்களுக்கு மேலாக ஒரு ரெகுலரான இன்கம் இல்லை. ஒரு 3 மாதம் ஒரு இடத்துல வேலை செய்யறது, அப்புறம் திரும்ப வேலையை விடுறது, திரும்ப வேற இடத்துல சேர்றது, திரும்ப வேலையை விடுறது, இந்த மாதிரியாக அந்த வருமானத்துல ஏதோ ஒரு தடைகள் இருந்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த கலத்திராதிபதி செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நேரம். எளிதாக வரன்கள் அமையும். இது நாள் வரைக்கும் மேட்சிங் பார்த்து பார்த்து ரொம்ப சோர்ந்து போயிருந்திருப்பீங்க. எந்த பொருத்தமும் இருக்க மாட்டேங்குது. அப்படியே பொருத்தம் வரக்கூடிய ஜாதகம் அங்க குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க மாட்டேங்குது. இப்படின்ற அந்த திருமண முயற்சிகள்ல அதிகப்படியாக தோல்விகளை கண்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல ஒரு வரன்கள் அமையறதுக்கும் உங்களுடைய வரன்கள் மூலமாக ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். திருமணம் ஆன உடனே பாத்தீங்கன்னா நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. குழந்தை பாக்கியம் அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக, ஒரு 3 வருடங்களாக குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் நீங்க செய்த ஒரு தெய்வ பிரார்த்தனைகள் மூலமாக அந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கார்த்திகை மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்க போது. இந்த மாதம் இந்த மாதிரியாக உங்களுடைய திசா புத்திகள் ஏதாவது ஒரு கெடுதலான பலனை கொடுத்துட்டு இருக்குது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலையே கிடைக்காது, என்ன இவங்க முயற்சி பண்ணாலும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு வலுவாக இருக்கிறதுனால வேலை கிடைக்கிறதுல ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருக்கு, இல்ல குடும்பம் ரீதியான சில தொந்தரவுகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் ரீதியான ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்கு. இப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு விளக்கேத்துங்க. அது நீங்க ராகு காலத்துல ஏத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். இல்ல அப்படின்ற பட்சத்துல நீங்க ஈவினிங், அதாவது மாலை பொழுதுல ஒரு 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த துர்க்கைக்கு ஒரு 4 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் கிடைக்குது. இந்தந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். மேடம் ஒரு வாரம் மட்டும் ஏத்துனா போதுமா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமா ஏத்தணுமா அப்படின்னு கேக்குறவங்க, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமா எத்தனை வெள்ளிக்கிழமை வருதோ அத்தனை வெள்ளிக்கிழமையும் அந்த துர்க்கை அம்மனுக்கு இந்த மாதிரியான பிரார்த்தனைகளை எடுத்து நீங்க விளக்கு போடுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதுல எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.